ஹாய், வணக்கம், welcome to Madras Mannar. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேங்க நான். நான் ட்ரெய்லர் பார்த்தேன்னா இது படம் வந்து ஃபுல் ஆக்ஷன் படமாக இருக்குமோ, ஒரு மாதிரி என்னென்னமோ ஒரு கற்பனையில் போய் தியேட்டரில் போய் உட்காந்தேன் நான். ஸோ அதில் பார்க்கும்போது என்னோடய இமேஜினேஷனே அப்படியே தவிடுபடி ஆகிடுச்சு. அந்த ட்ரெய்லருக்கும் அதுக்கும் வந்து முடிஞ்சிடுது, இன்டர்வலுக்கு முன்னாடியே முடிஞ்சிடுது அந்த சீன்லாம். அதுக்கப்புறம் வர்றதெல்லாமே பார்த்தா செம செம ஸ்டோரி. பார்க்கலாம், கண்டிப்பாக தியேட்டரில் போய் ஒரு வாட்டி பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏஆர் போலீஸை பற்றி தான் இந்த கதை. ஏஆர் போலீஸ்னால் தெரியல, இந்த போலீ அந்த அக்யூஸ்டுங்களை கூட்டின்னு போவாங்க, பஸ்ஸில் கூட்டின்னு போகிறது இதெல்லாம். அவங்க ஏஆர் போலீஸ், அவங்க அந்த பாதுகாப்புக்கு இருக்கிறவங்க தான் ஏஆர் போலீஸ். அவங்க வந்து அதில் சேர்ந்தவர் தான் வந்து விக்ரம் பிரபு. விக்ரம் பிரபு வந்து தன்னோட நண்பனுக்காக ஒரு டியூட்டி எடுத்துகிட்டு ஒரு அக்யூஸ்ட்டை கூட்டின்னு போகிறாரு. அவர் போகும்போது பஸ்ஸில் அவர் கூட வந்த ரெண்டு ப பேர் வந்து விக்ரம் பிரபு அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு ரெண்டு கான்ஸ்டேபிள் போய் சரக்கு அடிச்சுட்டு வந்துடுவாங்க. சும்மா லைட்டாக தானே சார், ஜாலியாக போயிடலாம் சார்னு சொல்லிட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அவங்க விழுப்புரம் வந்து வண்டி ஸ்டாப் பண்ணியிருக்கோம், அங்கே வந்து யூரின் பாஸ் பண்ணுறதுக்காக இறங்கி போயிட்டு வருவாங்க. டு the surprise வரும்போது பார்த்தா அங்கே ஒருத்தர் சண்டை போட்டிருப்பார். அவங்க சர்ப்ரைஸ் வந்து பார்க்குறாங்க, அக்யூஸ்ட் காணோம், பேகு கன்னு எதுவுமே காணோம், எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எஸ்கேப் போயிட்டான் அக்யூஸ்டு. ஸோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரில. அங்கேருந்து தான் ட்விஸ்ட் ஆரம்பமாச்சு. அது என்னன்றது நீங்கள் படம் பார்த்தா தெரிஞ்சுக்கணும். இப்போ இது டுவர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா படம் பார்த்தீங்கன்னா நான் நினச்சேன் ஃபுல்லாகவே ஏஆர் போலீஸை பற்றி தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அப்படி இல்லை. டுவர்ட்ஸ் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி வேறு போயிடுச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் பார்ட் வந்து நம்ம ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், பட் அங்கே ஒன்று நடந்திருக்கும். அது உண்மையிலேயே ரொம்ப டச்சிங்காக எடுத்திருக்காரு படம். ரொம்ப கொஞ்சம் ஒரு ஸ்லோ பேஸ்ன்னு சொல்ல முடியாது, கரெக்டாக எடுத்திருக்காரு, கரெக்டாக போகுது படம். வந்து உண்மையிலே தியேட்டரில் போய் ஒரு வாட்டி பார்க்கலாம். நல்ல ஒரு முதற் பட டைரக்டர் மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ஷன்ன்றதால விக்ரம் பிரபு ரொம்ப நாளுக்கு அப்புறமா நடிச்சிருக்க ஒரு நல்ல படம்னு தான் சொல்லணும். இது உண்மையிலே வந்து ரொம்ப நல்லா இருக்குது படம். தியேட்டரில் போய் கண்டிப்பாக ஒரு வாட்டி பார்க்கலாம். டபுள் செவன் தான் பண்ணியிருக்காங்க. அது அந்த லியோ பண்ணாங்க இல்லையா, அவங்க தான் சூர்யா மியூசிக் வந்து கரெக்டாக கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். அதே மாதிரி உண்மையிலே டேரெக்டாக பாராட்டணும். இதை வந்து எங்கே வந்து நெகட்டிவாக முடிச்சுட்டு வரோம் பாசிட்டிவாக முடிப்பாரான்னு சொல்லி அந்த குழப்பத்திலேயே லாஸ்ட் வரலையும் எடுத்துட்டு போயிருக்காரு பாருங்க. அதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பாராட்டு பாராட்டணும். அந்த ஒரு இது வந்து நம்மளுக்கு கொடுக்குறாரு. நீ அது நெகட்டிவாக முடியுமா பாசிட்டிவாக முடியுமான்றது வந்து மைண்டில் வந்து நம்மளை வந்து யோசிக்க வச்சுனே இருக்கார். உண்மையிலே அதுக்காக டைரக்டாக பாராட்டணும். விக்ரம் பிரபுக்கு கண்டிப்பாக சொல்லணும். விக்ரம் பிரபுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல படம் வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தேட்டரில் போய் ஒரு வாட்டி பாருங்கள் படத்தை. இந்த மாதிரி படத்தெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணாதான் நல்ல படம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நன்றி, வணக்கம்.